வணக்கம். அகஸ்தியர் முத்திரை பயிற்சி மையம் வழங்கும் முத்திரைகளும் அதன் பலன்களும். இன்றைக்கி என்ன முத்திரை பார்க்க போகிறோம்னா சர்க்கரை நோய்க்கான முத்திரைகள் பார்க்க போகிறோம். சர்க்கரை நோய்க்கான முத்திரைகள் ஏற்கனவே நிறையா முத்திரைகள் பார்த்துருக்கோம். இப்போ வந்து என்ன முத்திரை பார்க்குறோம்னா அபானவாயு முத்திரை. அபானவாயு முத்திரை ப்ளஸ் வந்து நீர் முத்திரை. அபானவாயு முத்திரை காலையிலேருந்து சாயந்தரம் வரலையும் பண்ணலாம். நீர் முத்திரை இரவில் மட்டும்தான் பண்ண முடியும். இப்போ பயிற்சி வந்து செயல்முறையை பார்ப்போம். தரையில் ஒரு விரிப்பில் உட்காந்துக்கோங்க, நிமிர்ந்து உக்காந்துக்கோங்க. ஆறு தடவை முழு மூச்சை கவனிங்க. ஆசனம் ஏற்ற ஆசனம் உங்களுக்கு பத்மாசனம், உத்தான பத்மாசனம், சுகாசனம், இல்லைன்னா சமணங்கால் போட்டு உட்காந்துக்கோங்க. உங்களுக்கு உடம்பு எந்த அளவுக்கு ஒத்துழைக்குதோ அந்த அளவுக்கு ஒத்துழைக்கிறதெல்லாம் ஆசன நிலை தான். ஆனால் நிமிர்ந்து உட்காந்துக்கணும். வெறும் வயிற்றுல தான் செய்யணும். குளித்தோடனே செய்யக்கூடாது, டீ காஃபி குடித்தோடனே செய்யக்கூடாது. அதே மாதிரி செஞ்சிட்டிங்கன்னா கால் மணி நேரத்துலேருந்து அரை மணி நேரம் கழித்து எது வேணாலும் செஞ்சுக்கலாம். பயிற்சி எடுக்கும்போது ஒரு இரநூறு எம்எல் தண்ணி குடிச்சிக்கலாம். அது ஒன்றும் பெரிய பாதிப்பு இல்லை. குடிக்கிறது வந்து பயிற்சிக்கு வந்து ரொம்ப பலன் அளிக்கும். இது கீழே உட்காந்து செய்ய முடியல அப்படின்னா சேரில் உட்காந்து செய்யலாம். சேரில் நிமிர்ந்து உட்காந்துங்க. காலை வந்து தரை மேலே வைக்கிறது, தரை மேட்டை போட்டுக்கோங்க. மேட்டு மேலே காலை வச்சுக்கோங்க. இதுவும் முடியலன்னா படுத்த நிலையில் செய்யலாம். படுத்த நிலையில் செய்யும்போது தலானி உயரமாக இருக்கக்கூடாது. உடம்பும் தலையும் நேர்கோட்டில் இருக்கணும். உடம்புல இருந்து ஒரு அடி விலகி கை இருக்கணும். இப்போ பயிற்சி எவ்வளோ நேரம் பார்க்குறது பய செய்கிறதுங்கிறத பார்ப்போம். பயிற்சி வந்து நாற்பத்தஞ்சு நிமிஷம் செய்யலாம். நாற்பத்தஞ்சு நிமிஷம் முடியலன்னா மூணு பதினஞ்சு செய்யலாம். காலையில் பதினஞ்சு, மத்தியானம் பதினஞ்சு, இரவு பதினஞ்சு செய்யலாம். அதுவும் முடியலன்னா காலைல இருபது, ராத்திரி இருபது நிமிஷம் எடுக்கிறதுக்கலாம். அதுவும் முடியலன்னா ஏதாவது ஒரு நேரத்தில் முப்பது நிமிஷம் முடிச்சுக்கலாம். அதுவும் முடியலன்னா ஏதாவது ஒரு இருபது நிமிஷத்தில் பயிற்சி எடுத்துக்கலாம். காலையிலேருந்து இரவுக்குள்ளே ஏன் உங்களுக்கு எந்த டைம் ஒத்துழைக்குதோ அந்த டைமில் எடுத்துக்கலாம். நீங்கள் செய்கிற நேரத்தில் வந்து வயிறு காலியாக இருக்கணும். இதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம். எனக்கு காலையில் பதினோரு மணிக்கு தாங்க டைம் இருக்குது, என்னால் செய்ய முடியும் அப்படின்னா ஒரு இருபது நிமிஷம் எடுக்கிறீங்க அப்படின்னா வெறும் வயிற்றுல எடுங்க. இல்லைங்க நான் போகிற இடமெல்லாம் கீழே வந்து உட்காந்து செய்ய முடியாது அப்படின்னா சேர்லேயே உட்காந்து செய்யலாம். இல்லை ஒரு டீ கடையில் உட்காந்துருக்காங்க, என் ஃப்ரெண்டோட போய் ஒரு டீ சாப்பிட்றேன், நான் சாப்பிடல அப்படின்னா அவர் ஒரு இருபது நிமிஷம் அந்த டீ கடையில் உட்காந்துருக்காருன்னா இருபது நிமிஷம் சேரில் உட்காந்தே பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அந்த இடத்துல நீங்கள் வந்து செருப்பை போட்டுக்கிட்டு பண்ணினீங்கன்னா எந்த டைரக்ஷனில் வேணாலும் நீங்கள் உட்காந்து பண்ணும்போது அந்த பலன் அளிக்கும். இந்த முத்திரையோட ஸ்பெஷாலிட்டியை இதுதான். நீங்கள் எந்த நேரத்தில் எந்த இடத்துல வேணாலும் செய்யலாம். ஆனால் கொ குறைஞ்சபட்சம் ஒரு சுகாதாரம் உள்ள இடமா பார்த்து செய்கிறது உத்தமம். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இந்த மூணு ஆள்காட்டி விரலை கட்டை விரலுக்கு இடையில விடணும். நடு விரல் மோதிர விரல் மேலே வந்து கட்டை விரல் இருக்கணும். ரெண்டு கையிலையும் செய்யணும். இப்போ கீழே உட்காந்து செஞ்சீங்க அப்படின்னா ரெண்டு முட்டிக்கு மேலே ரெண்டு கையை வச்சுக்கோங்க. உள்ளங்கை வானத்தை நோக்கி இருக்கணும். ஒரு விரல் மட்டும் நீட்டி இருக்கணும். மற்ற விரல்கள் அத்தனையும் முத்திரையில் இருக்கணும். இது எவ்வளோ நேரம் செய்கிறதோ அப்படிங்கிறத உங்களுடைய சௌகரியத்தை பொறுத்து. இதே பொசிஷன் தான் சேரில் உட்காந்து செய்கிறதும், இதே பொசிஷன் தான் படுத்து செய்கிறதும். இப்போ இதனுடைய பலன்களை பார்ப்போம். அபானவாயு முத்திரை என்ன செய்யும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து பேங்க்ரியாஸ் பேங்க்ரியாஸுங்கிற நோயை வந்து பேங்க்ரியாஸுங்கிற கணையத்தை வந்து சுரக்க வைக்கும். என்ன செயலிழந்த க பேங்க்ரியாஸை வந்து செயல்படுத்த வைக்கும். எப்படி பண்ணும் அப்படிங்கிறத பார்ப்போம். கல்லீரல், மண்ணீரல், கணையம், பித்தப்பை, சிறுங்குடல், பெருங்குடல், அடுத்தது வந்து மலக்குடல், இவை அனைத்தையும் வேலை செய்ய வைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஹார்ட்டை நல்லா ஃபங்க்ஷன் பண்ண வைக்கும். இந்த முத்திரை வந்து ராஜ முத்திரைன்னு கூட சொல்லுவாங்க. காரணம் என்னன்னா, நீங்கள் தொடர்ந்து ஒரு இருபது நிமிஷம் டெய்லி போட்டு வந்தீங்கன்னா டென்ஷன் குறையும், பதட்டம் குறையும், ப்ரெஷர் குறையும். காரணம் என்னென்னா, அந்த முத்திரை குளிர்ச்சி, பித்தத்தை அதிகமாக வந்து சேர விடாது, சமமாக வச்சுக்கும் பித்தத்தை. உடம்புல உள்ள அவயங்கள் அத்தனையும் வேலை செய்யும். வேலை செய்யும் போது உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். இன்சுலின் வந்து சுரக்கிறதுக்கு தயார்படுத்தும். பேங்க்ரியாஸை வந்து வேலை செய்ய வைக்கும். வேலை செய்ய வைக்கும் போது நம்மளுக்கு வந்து சர்க்கரை நோய் வந்து தன் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். இது மட்டும் இல்லை, இதனுடைய பலன்கள் வந்து நிறையா இருக்குது. ஓய்வு நிலைக்கு ஈஸியாக கொண்டு போகும். ராத்திரியில் நீங்கள் ஒரு இருபது நிமிஷம் போட்டுட்டு சாப்பிட்டு படுத்தீங்கன்னா காலையில் ஃப்ரீ பாத்ரூம் ஆகும், காலையில் ஃப்ரீ யூரின் ஆகும். இதே மாதிரி நீங்கள் வந்து ப்ரூவ் பண்ணோம் அப்படின்னா ஒரு ஏதாவது ஒரு நேரத்தில் ஒரு இருபது நிமிஷம் பயிற்சி எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் தண்ணி குடிங்க. ஒரு இருபது நிமிஷம் பயிற்சி எடுங்க. அடித்து முடித்த உடனே யூரின் பாஸ் ஆகும். யூரின் பாஸ் ஆகும்போது அந்த ரிசல்ட் கிடைக்கும். என்ன அப்படின்னா, உங்களுக்கு அந்த யூரினில் நச்சுத்தன்மை வெளியேறும். யூரினும் ஸ்பீடாக போகும். சொட்டு சொட்டாக யூரின் வந்து வெளியேறும். வெளியேறி முடித்து அந்த சிறுநீரகத்தை வந்து பலப்படுத்தும். இதெல்லாம் வந்து உடனடி ரிசல்ட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு வழிமுறைகள். அது மட்டும் இல்லை, ஹார்ட்டை நல்லா ஃபங்க்ஷனிங் பண்ணும். காரணம் என்ன அப்படின்னா, நம்ம உடம்பு ஃபுல்லாக வந்து பிராணவாயு பரவி இருக்குது. இந்த பிராணவாயு வந்து சூடு, இந்த முத்திரை வந்து குளிர்ச்சி. இது அபான வாயுவை வந்து சமன்படுத்துகிறதும் இந்த முத்திரையோட வேலை. இப்போ இந்த அபான வாயு வந்து பிராணவாயுவோட சேரும் போது மனசை அமைதிப்படுத்தும். மனசை அமைதிப்படுத்தும் போது டென்ஷன் குறையும். டென்ஷன் குறையும் போது என்ன செய்யணும், ஹார்ட் அட்டாக்கு, ப்ரெஷர் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு வந்து குறைவாக இருக்கும். தொடர்ந்து இந்த பயிற்சி எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ப்ரெஷர் வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். ஹார்ட் வீக்கானவங்க இந்த பயிற்சியை வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா ஹார்ட்டு பலப்படும்.
ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ணவங்க தொடர்ந்து இந்த முத்திரையை பயன்படுத்திகிட்டே வந்தீங்க அப்படின்னா மருந்து மாத்திரைகள் குறையும். இது உண்மை. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டாக்டர்கிட்ட போய் டெஸ்ட்டு போடுங்க. டெஸ்ட்டு போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ஹார்ட் வந்து ஹார்ட்டு பலகீனமாக அந்த ஹார்ட்டு பலம் வாய்ந்த ஹார்ட்டாக மாறுறதுக்கு இது பெரும் உதவி செய்யும். இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.